श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. समर्पण பத்ததி ஸ்லோகம் நூற்றி பத்து. பாதாவனி பிரபுதரான பராதவர்கான் सोढुं क्षमा त्वमसि மூர்த்திமதி க்ஷமைவ யத்வாம் விஹாய நிஹதா பரிபந்தினஸ்தே தேவேன தாசரதினா தசகண்டமுக்கியாः. பதபதார்த்தம். ஹே பாதாவனி, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, பிரபுதரான் மிகவும் பெரியதான, அபராத வர்க்கான் குற்றங்களுடைய கூட்டங்களை, சோட்டும் பொறுப்பதற்கு, க்ஷமா தகுந்தவளாயிருக்கின்ற, மூர்த்திமதி சரீரமுள்ளதாயிருக்கின்ற, க்ஷமைவ பொறுமையாகவே, அசி ஆகிறாய், யத்து யாதொரு காரணத்தால், தேவேன பிரபுவாயிருக்கின்ற, தாசரதினா ஸ்ரீராமனாலே, துவாம் உன்னை, விஹாய விட்டு, தசகண்ட முக்கியாக ராவணனை முதலாக உடைத்தாயிருக்கின்ற, தே அந்த, பரிபந்தினஹா சத்ருக்கள், நிகதாகா கொல்லப்பட்டார்களோ அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துலலாம் நம்ம பார்த்தோம், ஏன் திருப்பி பாதுகையை அனுப்பிச்சார் அப்படிங்கிறதுக்கு பரதனோட சோகத்தை தீர்ப்பதற்காக அப்படின்னு ஒரு ஒரு வியாக்கியானம் நமக்கு, ஒரு ஸ்லோகம் நமக்கு இருந்தது. அந்த ஜனங்களோட அயோத்தி ஜனங்களோட சோகத்தை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காகன்னு இருந்தது. பெருமாளே தர்ம சங்கடத்தில் மாட்டின்டுட்டார், இப்போ பெருமாளை காப்பாற்றணுங்கிறதுக்காக பாதுகையை திருப்பி அயோத்திக்கு போய் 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 நீ ராஜ்யத்தை ஆளுமான்னு அனுப்பிச்சார் அப்படின்னு பலவேறு பலவேறு காரணங்கள் சொன்னார் சுவாமி. இப்போ நமக்கு எதுக்காக பாதுகையை திருப்பி பரதன் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சார் பெருமாள் அப்படிங்கிறதுக்கு. இப்போது இந்த ஸ்லோகத்தில் ஒருவேளை இந்த மாதிரி ரீசன்னால தான் நீ பாதுகையை அனுப்பிச்சுட்டையோ அப்படின்னு புதுசாக ஒரு ரீசன் சுவாமி இங்கே சாய்க்கிறார். இதனால தான் ஒருவேளை பாதுகையை வந்து திருப்பி அயோத்திக்கு போயிடுமா அப்படின்னு நீ அனுப்பிச்சியா அப்படின்ற. என்ன காரணம் அப்படின்னா, இப்போது பாதுகைன்றவோ தயை அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ரங்கநாதனோட பாதுகை வந்து பாதுகைக்காக எழுதினது, சாரி ஸ்ரீனிவாசரோட பாதுகைக்காக எழுதினது தயாசதகம், ரங்கநாதனோட பாதுகைக்காக எழுதினது பாதுகா சஹஸ்ரம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த பாதுகை அப்படிங்கிறவளே தயை வடிவம் அப்படின்றதும் நம்ம பார்த்துருக்கோம். ரங்கநாதனோட பாதுகை தயை வடிவம், அதுதான் பாதுகாதேவி. ஸ்ரீனிவாசரோட தயை தான் தயாதேவி அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது சுவாமி இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார், நீ பொறுமையே வடிவானவோ, உனக்கு ஃபுல்லாக அந்த மூர்த்திமதி சரீரம் சரீரம் உள்ளவளாக இருக்கின்ற பொறுமையாகவே, அதாவது பொறுமையோட உருவமே நீதான். அப்பேற்பட்ட ஒன்றை பெருமாள் ஒருவேளை திருப்பி அனுப்பாமல் தண்டகாரண்யத்துக்கு ஒன்னையும் கூட கூட்டிகிட்டு போயிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறார் சுவாமி. அப்போ என்ன ஆயிருக்குமா, பாதுகை சொல்லியிருப்பாளாம் ராவணனை பார்த்து, இந்த குழந்தை ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான் சுவாமி, மன்னிச்சுடுங்கோ அப்படின்ட்டு புருஷகாரம் பண்ண ஆரம்பிச்சுடுவாளோன்னு பயம் வந்துருத்தான் பெருமாளுக்கு. அதனால தான் ஒரு வேளை திருப்பி அனுப்பிச்சிட்டீரோ பாதுகையை அயோத்திக்குன்னு இங்கே நம்ம சுவாமி பெருமாளை பார்த்து கேட்குற மாதிரியான ஸ்லோகம். ஏன்னா இந்த ராவணனை விட மகா அபச்சாரப்பட்டவன் யார் அப்படின்னா காக்காசுரன். ராவணனாவது வார்த்தையால் கொடுமைப்படுத்தினான், காக்காசுரன் வா வாஸ்தவத்தில் குத்தி குத்தி தாயாரை கொடுமைப்படுத்தினான். அப்பேற்பட்ட காக்காசுரனுக்கே, ராவணனை விட அபச்சாரம் பண்ண காக்காசுரனுக்கே கூட ஒரு கண்ணை மட்டும் எடுத்துட்டு மன்னிச்சு விட்டுட்டார். ஏன்னா கூட சீதை இருந்தா. சீதை வந்து அவளோட அந்த புருஷகாரத்தினால, சீதையோட பரிந்துரையினால காக்காசுரன் உயிர் பழைச்சு போயிட்டான். இப்போது ராவண வதத்தும் போது சீதையும் பக்கத்தில் இல்லை. ஒருவேளை பாதுகை அங்கே இருந்திருந்தா பெருமாள்கிட்ட சொல்லியிருக்கலாம், ராவணன் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான், இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டான், அவனை மன்னிச்சு விட்டுருமே அப்படின்ட்டு. ஏன்னா பெருமாளே சொல்லியிருக்கார், எதிவா ராவண ஸ்வயம்னு விபீஷணன் வந்தப்போ ராவணனே வந்தாலும் நான் அபயம்னு கேட்டு வந்தாலும் நான் அவனை மன்னிச்சு விட்டுறேன்னு சொல்லியிருக்கார். பெருமாளுக்கே அவ்வளோ காருண்யம்னா அப்போ பிராட்டிக்கு எவ்வளோ காருண்யம் இருக்கும், பிராட்டியோட அம்சமான பாதுகைக்கு எவ்வளோ காருண்யம் இருக்கும். அதனால் ஒருவேளை இந்த மாதிரி பாதுகையை சாத்திண்டு அவர் தண்டகாரண்யத்துக்கு போயிருந்தார்னா ராவண வதமே நடந்திருக்காதோ என்னவோ. ராவண வதமே நடக்கலைன்னா தெய்வ காரியம் எப்படி நடக்கும், தேவர்களுக்கு பண்ணி கொடுத்த அந்த சத்தியமானது எப்படி நிறைவேறும்? அதுக்கு பயந்துண்டு தான் ஒருவேளை பெருமாள் வந்து பாதுகையை திருப்பி அயோத்திக்கு அனுப்பிச்சுட்டாரோ அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகமாக இப்படி கூட ஒரு காரணம் இருக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு ஸ்லோகமாக சுவாமி இந்த ஸ்லோகத்தை நமக்கு கொடுத்துருக்கார். அதனால தான் அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா தசகண்ட முக்கியாக ராவணனை முதலாக உடைத்தா இருக்கின்ற பரிபந்தினகா சத்ருக்கள் நிகதாக கொல்லப்பட்டார்களோ அப்படின்னு ஒரு கேள்வியாக தான் இதை கேட்டிருக்கார். ஒருவேளை பாதுகா இருந்தா கூட இருந்திருந்தான்னா ராவணவதமே நடந்திருக்காது. பாதுகை கூட இல்லாததுனால தான் ராவணவதம் நடந்தது. அந்த காரணத்துக்காக தான் பாதுகையை திருப்பி அனுப்பிச்சுட்டார் போல இருக்குது சுவாமி அப்படின்ட்டு பெருமாள் வந்து திருப்பி அனுப்பிச்சுட்டார் போல இருக்குது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.